ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஹாஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அதனால் அதுக்கு சிம்பிளான ஒரு போர்டு டெக்கரேஷன் ஐடியாவை தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ போர்டு ரெடியாக இருக்குது. வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க வரையலாம். பாருங்கள் மக்களே, போர்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி கூகுள் க்ரோமில் போயிட்டு இதுக்கு ஒரு ஆப்டான பிக்சரை வந்து செலக்ட் பண்ணி வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆமாம் மக்களே, இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் எந்த பிக்சர் ட்ரா பண்ண போகிறேன்னு. ஒரு ட்ரீ, அதில் நிறையா புக்ஸ் இருக்கிற மாதிரி. ஏன்னா இந்த பிக்சர் இந்த மீட்டிங்க்கு ஆப்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த டிராயிங் வந்து கம்ப்ளீட் ஆக போதுங்க. ஒரு மரம் வரைஞ்சாச்சு, அங்கங்கே நிறைய புக்ஸும் வரைஞ்சாச்சு. ஆனால் இதில் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். இதில் நான் என்ன தப்பு பண்ணேன்னு இந்நேரம் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்டாக என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு கண்டுபிடிச்சிங்களா? நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சுன்னா, அந்த மரத்தை கட்டி பிடிச்சிருக்க மாதிரி ஒரு கேர்ள் இது வரைஞ்சிருக்கேன்ல, I am not satisfied about that picture. ஏன்னா அது நானே நல்லா வரையலைன்னு எனக்கே அப்புறம் தாங்க தெரிஞ்சுது. ஸோ அதனால் உங்களுக்கும் அது நல்லா இல்லைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ஃபுல் ட்ராயிங்கும் முடிச்சாச்சு. ட்ராயிங்லாம் முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, அவுட்லைனை வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் சாக் பீஸில் தான் இது எல்லாமே சாக் பீஸில் வரைஞ்சது தான். இந்த பக்கம் எழுதுனது வந்து நான் கிடையாது, அது ஒரு வேறு மிஸ் தான் வந்து எழுதுனாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ என்னென்னா, இதுதான் ஃபுல் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன இதில் ஒன்றுனா, நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதது, நான் வந்து ரொம்ப ஃபீல் ஆனது என்னென்னா, அந்த ஒரு கேர்ள் ட்ராயிங் இருக்குல்ல, அது மட்டும் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ஏன்னா நானே நல்லா வரையலைன்னு எனக்கு தோணுது. அடுத்ததில் சரி பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. இது உங்கள் விஎஸ் கலாட்டா. வாழ்க்கை வாழ்வதற்கே.